வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை மட்டுமில்லாமல் வெள்ளியோட விலையும் மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பி இருக்கு. இது தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 164 ரூபாய் 90 பைசா அப்படிங்கிற சரிவில் காணப்படுற விலை. ஒரு கிலோ வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,64,900 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளை அமெரிக்க பங்குச்சந்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அது எந்த நேரத்திலையும் 47,000 புள்ளிகளை தொட வாய்ப்புகள் இருக்க வேலையில் குறிப்பாக சிறப்பான பங்குகள் கேட்டர்பில்லர், கோல்ட்ஸ்மேன் அப்படிங்கிற பங்குகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பான ஏற்றங்களை பெற்று அமெரிக்க பங்குச்சந்தையோட ஏற்றத்திற்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுறதில்ல. இதை சார்ந்த தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்க வேலை 24க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,945 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுற வேலையில் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அரை பவுன் 47,780 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. சவரன் விலை 95,560 அப்படிங்கிற சரிவில் காணப்படுற வேலை இந்த வாரத்தை பொறுத்தவரை 24 கேரட்டோட 8 கிராமோட விலை அதிகபட்சமாக 96,000 97,000லேருந்து குறைந்தபட்சமாக 92,000 93,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேளை மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 10,949 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் நீடிக்கிற வேலையில சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 87,592 ரூபாவாக காணப்படுது. அரை பவுனோட விலையை பொறுத்த வரைக்கும் 43,796 அப்படிங்கிற சரிவில் காணப்படுற வேலை. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஹைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். தங்கம் விலை பார்த்தீங்கன்னா மீண்டும் சரிஞ்சிருக்க விலை இந்த வாரத்தை பொறுத்தவரை அதிகபட்சமாக 90,000த்திலிருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு 84,500லேருந்து 85,000 85,100 200 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்பு.